திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தின் முதுகெலும்பாக காணப்படுகிற விவசாயம் தற்போது வரையிலும் நலிவடைந்து கொண்டே இருக்கிற சூழ்நிலையில் விவசாயிகளுடைய தற்கொலையும் சமீபமாக அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை மகாராஷ்டிரா அரசானது வெளியிட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தி ஒன்றை வாசித்து நாம் இதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு மாதத்தில் கடன் சுமை, கடன் பெறுவதில் தாமதம் போன்ற காரணங்களால் சுமார் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டது வெளியாகி இருக்கிறது. அமராவதியில் நூற்றி எழுபது விவசாயிகளும், யுவாத்மல் பகுதியில் நூற்றி ஐம்பது விவசாயிகளும், புல்தானா பகுதியில் நூற்றி பதினோரு விவசாயிகளும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏற்கனவே வேளாண் சட்ட மசோதாவினால் விவசாயிகளுடைய கோரிக்கைகள் தற்போது வரையிலும் முற்றிலும் நிராகரிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் மாத்திரமே காணப்பட்டிருக்கிற நிலையிலே தற்போது வரையிலும் விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல், ஆகவே இதன் மத்தியிலே விவசாயிகளுடைய தற்கொலையும் அதிகரித்து வருகிறது. ஆகவே தேசத்தில் அதிகரித்து வருகிற விவசாயிகளுடைய தற்கொலை முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நம்முடைய மத்திய மாநில அரசாங்கங்கள் இதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க, விவசாயம் நலிவடைந்து போகாமல் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட கூடுதலான நடவடிக்கைகள் எடுக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவில் தொடர்ந்து அதிகரித்து வருகிற விவசாயிகளுடைய தற்கொலைகள் முற்றிலும் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்திலே தகப்பனே, ஆறு மாதத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு விவசாயிகள் கடன் பெற முடியாமல் இன்னும் கடன் சுமை காரணமாக தங்களுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே தற்கொலைக்கு நேராக சென்றிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து கொண்டு பாரத்தோடு அதற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட மத்திய மாநில அரசாங்கங்கள் துரிதமான நடவடிக்கை எடுக்க, விவசாயம் நலிந்து போகாமல் இருக்க, எங்களுடைய விவசாயிகளுடைய அடிப்படை தேவைகள் சந்திக்கப்பட ஆண்டவரே தகப்பனே, நீ தொடர்ந்து இந்த காரியத்துல நீங்க தலையிட்டு ஒரு மாறுதலை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விவசாயிகளுடைய நலன் தேசத்தில் பாதுகாக்கப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.